என்னை விமர்சித்து சம்பாதிக்கிறார்கள், சந்தோஷமாக இருந்தால் எனக்கும் சந்தோஷம். கோவையில் KPY பாலா பேட்டி. கோவையில் நடைபெற்ற தனியார் விருது வழங்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற KPY பாலா, எத்தனை தடைகள் வந்தாலும் மக்களுக்காக நல்லது செய்து கொண்டே இருப்பேன். என் மீது விமர்சனம் செய்து சம்பாதிக்கிறார்கள், அவர்கள் மீது எந்த விதமான புகார் கொடுக்க போவதில்லை. தொடர்ந்து சேவைகள் மட்டுமே செய்வேன் தெரிவித்துள்ளார். அவ்விழாவில் பேசிய அவர், பிரச்சனைகள் இருப்பதால் தான் நல்ல காரியங்களை செய்கிறோம், ஆனால் நல்லது செய்யவே இங்கு பல தடைகள் உள்ளன என்றார். இத்தனை நாட்கள் நல்லவற்றை செய்தபோது யாரும் வரவில்லை, திடீரென வந்து விமர்சிக்கிறார்கள். உண்மையில் கடவுள் சக்தியும் மக்கள் சக்தியும் மட்டுமே உண்மையானவை. இப்போதெல்லாம் ஒருவருக்கு உதவி செய்தால் அதை யாரும் பார்க்க மாட்டார்கள், ஆனால் மிகைப்படுத்தி வீடியோவாக வெளியிட்டால் மட்டுமே கவனிக்கப்படுகிறது என்றார். கடந்த மூன்று நாட்களாக எனக்கு தொடர்ந்து தொலைபேசி அழைப்புகள் வருகின்றன. ஒரு பிரபலம், நல்லது செய்யாதே, ஈசிஆரில் இடம் வாங்கி செட்டில் ஆகிவிடு என்று எச்சரித்தார். இதை சிந்தித்த போது நாம் என்ன தவறு செய்தோம் என்று யோசித்தேன். ஆனால் ஒரு கவிஞர், நல்லவனாக இருப்பது தவறல்ல, ஆனால் அதை நிரூபிக்க தொடர்ந்து நல்லது செய்ய வேண்டும் என்றார். மக்கள் எனக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள், அது எனக்கு போதுமானதாகவும் மகிழ்ச்சியாகவும் உள்ளது என்று தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பாலா, காந்தி கண்ணாடி படத்திற்காக வழக்கு தொடரப்பட்டுள்ளது, ஆனால் எதற்காக என்று எனக்கு தெரியவில்லை என்றார். சமூக வலைத்தளங்களில் என்னை பற்றி தவறாக பேசி அதன் மூலம் சிலர் பணம் சம்பாதிக்கிறார்கள், அவர்கள் மீது புகார் கொடுக்க போவதில்லை. அதன் மூலம் அவர்கள் சம்பாதித்து சந்தோஷமாக இருந்தால் எனக்கும் சந்தோஷம் என தெரிவித்தார். அவர்களுக்கு பணம் கிடைப்பதால் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் யாரையும் ஏமாற்றி பணம் சம்பாதிக்கவில்லை. எத்தனை தடைகள் வந்தாலும் மக்களுக்காக உழைத்து கொண்டே இருப்பேன். சினிமா துறையில் உள்ள லாபிகள் பற்றி எனக்கு தெரியாது, உதவி செய்வது எனது பொழுதுபோக்கு என்று உறுதியாக கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மக்கள் நற்பணி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. நிறைய பேர் சந்திச்சது. ஸோ ரொம்ப நன்றி இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு. Thank you so much. நன்றி. Love you.
ஆனா இப்போ ஒரு கடந்த சில நாட்களா உங்க மேல வரக்கூடிய இந்த விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க? நிறைய பதில் சொல்லிட்டீங்க, ஆனா தொடர்ந்து இந்த விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
ம் ம்
ரெண்டு நாள் முன்னாடி கூட இந்த கமிஷனர் ஆபீஸ்ல ஒரு புகார் ஒன்று கொடுத்துருந்தாங்க.
கமிஷனர் யாருன்னு வந்துட்டா?
ஆஹ் சென்னையில இந்த ஆஹ் ஒரு குறிப்பிட்ட அமைப்பு வந்து
யா எப்போண்ணே?
டூ டேஸ் பிஃபோர் வந்து சென்னையில ஆஹ் இது அதாவது உங்க ப- பிரதமரை வந்து அவமதிக்கிறதா படத்துல, உங்க படத்துல.
எதுக்கு எது கொடுத்தாங்க? எதுலண்ணே? படத்துலேயே அது எனக்கு தெரியல. ஏதோ சொன்னாங்க, அது என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ தெரியலண்ணே, அதை பற்றி நமக்கு ஐடியா இல்லை.
சரி, இல்ல எப்படி பாக்குறீங்க இதை? இது மாதிரியான
தெரியல, நீங்கள் சொல்கிற போது இப்போ தான் நானே உங்களை பார்க்குறேன். ஸோ ஏதோ கேஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க, தெரியும். எதுக்குலாம் தெரியாது. நம்ம அதை பற்றி இந்த படங்களில் அப்படி எதுவுமே இல்லை.
உங்க மேல உங்க மேல அவதூறு பரப்புறவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
யாரையும் அதான் என்கிட்ட ஒருத்தர் சொன்னாங்க, நல்ல முன்னாடி கெட்டது பண்ணால் தான் பிரச்சனை வரும்னு சொன்னாங்க. இப்போ நல்லது பண்ணால் ரொம்ப பிரச்சனை வருது. ஸோ அது ஒன்றுமே இல்லைண்ணா. நம்ம நம்ம அடி வயிற்றுல கனல் நம்ம தைரியமாக இருக்கலாம். நம்ம பக்கம் ஒன்றுமே எதுவுமே இல்லை, தப்பு இல்லை. நல்லது
சினிமால ஏதாவது லாபி ஏதாவது இருக்குன்னு
அவர்கள் மேல் புகார்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
எதுண்ணே?
உங்க மேல அவதூறு பரப்புறவங்க மேல புகார் கொடுக்கறதுக்கான
ஆ
இல்ல, தொடர்ந்து அவதூறு பரப்புறாங்க இல்லைங்களா? அவங்க மேல புகார் எதுவும் நீங்க உங்க தரப்புல இருந்து கொடுக்குறது
ம் இல்லைண்ணே, ஆக்சுவலாக நம்மளை பற்றி பேசி தப்பாக பேசி அதில் ஒரு க யூடியூப்பில் போட்டு காசு வருதுன்னா நம்ம எதுக்கு? அது மூலிமா அவங்க சந்தோஷமாக இருந்தால் நமக்கு சந்தோஷம் தான். எப்படி சொல்கிறது, நம்ம பக்கம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம நம்ம யாருன்னு மக்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நேற்று நான் அந்த ஒரு வீடியோ போட்டது கூட என்ன சொன்னாங்கன்னா, எதுக்கு நீ அதை ரீப்ளே பண்ணிட்டே இருக்க, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும், எதுக்கு நீ திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நிறைய மக்கள் எனக்கு மெசேஜ்லாம் பண்ணாங்க. ஸோ நான் நான் தெளிவாக இருக்கிறேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், எவ்வளோ ஓடுறேன், அதுலேயும் வந்து உன் பின்னாடி யார் இருக்கா, உனக்கு எவ்வளோ ஃபண்டு வருது. ஆக்சுவலாக நான் யார்ட்டாவது காசு வாங்கி ஏமாத்திருந்தேன்னா யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, அவங்க போய் கேஸ் கொடுக்கட்டும். எங்களுக்கு அப்படி எதுவுமே சொல்லலை, சும்மா உட்காந்து பேசிக்கிட்டே தானே இருக்கிறாங்க, நம்ம எதுக்கு இது பண்ணணும்? நான் தெளிவாக இருக்கிறேன், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். உழைக்கிறது இப்போன்னு இல்லை, யார் எவ்வளோ தடங்கள் வந்தாலும் நான் மக்களுக்காக உழைச்சிட்டு தான் இருப்பேன், பண்ணிட்டு தான் இருப்பேன்.
இல்லைண்ணா, நீங்க ஆரம்பத்துல இருந்தே இந்த சோசியல் ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
அப்பெல்லாம் வராம ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது திடீர்னு இப்படி ஒரு விமர்சனம் வருது அப்படிங்கறது ஏதாவது சினிமா அதாவது லாபி ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்க பின்னாடி?
தெரிலண்ணே, அந்த லாபியை பற்றிலாம் எனக்கு தெரியல. உதவி செய்கிறது என் ஹாபி, அதை நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அவ்வளோதானே. ஆமாம்.